குலதெய்வ மந்திரம் அண்ட் கிராம தேவதா மந்திரம், இந்த ரெண்டையும் நம்ம என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல நான் குரு விநாயகர் இவாளெல்லாம் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெய்வத்துக்கும் நம்முடைய குலத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. அது ஒரு பேரோ இல்லை விக்கிரகமோ கிடையாது. ஒரு சில இடத்துல விக்கிரகம் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியில் ஓலை இதில் பாவாடை துணியை வச்சுருப்பா, இல்லைன்னா புடவை, இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து வச்சு அதை பிரார்த்தனை பண்ணிப்பா. பொதுவாக ஒரு கோவிலில் எல்லா சொந்தக்காராலும் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பண்ணுவா. ஒரு சிலர் என்ன பண்ணுவா அப்படின்னா, பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து அவ ஊரில் வச்சு போக முடியாதவா அந்த பிடி மண்ணை எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுவா. ஒரு சிலர் பார்த்தல் அப்படின்னா ஒரு கல் மாதிரி இருக்கும், இல்லை பீடம் மாதிரி இருக்கும், அதை வச்சு வழிபாடு பண்ணுவா. ஒரு சிலர் குலதெய்வமே எனக்கு எதுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லுவா. எங்களுக்கு 2 பரம்பரைக்கு முன்னாடி இருந்தது, எங்கள் தாத்தா காலத்துக்கு அப்புறம் நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருந்தோம், ஸோ எங்களுக்கு வந்து குலதெய்வம் எது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவா. எங்களுக்கு எதுன்னே தெரியாது, நாங்கள் போனதே கிடையாது அப்படின்னு சொல்லுவா. அப்போ குலதெய்வத்தை நம்ம மறக்காம அந்த திசை இருக்கிற இடத்த பார்த்து நமஸ்காரம் பண்ணினா கூட அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு அருள் கொடுக்கும் அப்படின்னு சொல்றா.
சரி, இப்ப தெரியாதவா என்ன பண்ணுவா அப்படின்னா அவளுக்கும் இந்த மந்திரம் நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு அடியேனுடைய குருநாதர் மரியாதைக்குரிய ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சர்மா அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர். அவர் சொல்லினது தான் இந்த ஸ்லோகம். அது மாதிரி கல்பவிருட்ச மந்திரம் அதுவும் என்னுடைய குருநாதர் சொல்லினது தான் அடியனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு தெய்வீக நினப்பு நமக்கு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை தடுமாறிட்டா கூட நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நமக்கு நம்ம குலதெய்வத்தினுடைய துணையோட இருந்தது அப்படின்னா அந்த அடிகள் நமக்கு நல்லபடியாக மாறும். நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நமக்கு நல்லபடியாக இருக்கும். அந்த நினைவை மறந்துட்டோம் அப்படின்னா எல்லாம் இருக்கும், நிம்மதி மட்டும் இருக்காது. ஒரு காரியம் பண்ற மாதிரி கிட்டக்க வந்து தட்டி போயிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கல்யாணமே வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். நன்னா இடமெல்லாம் அமைஞ்சு வரும், பவுனெல்லாம் இத்தனை பவுனு இந்த இடத்துல வச்சுப்போம், இப்படி பார்த்துப்போம்னு எல்லாம் பேசி முடிச்சிருவா. கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால தட்டு போயிடும். அந்த நினைவு மறந்துடுத்து அப்படின்னா அது நிம்மதி அப்படிங்கிறதுல கையை வைக்கிறது. அப்ப குலதெய்வம் என்ன பண்றது, நம்மளை கோபிக்கிறது இல்லை, நம்மளை எச்சரிக்கை பண்றது. நீ வந்து என்ன நினைக்கல, நீ என்ன வழிபாடு பண்ணல, அதனால நான் உன்னை எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படிங்கும். ஏன் குலதெய்வம் வந்து தண்டனை கொடுக்காது அப்படின்னா நம்ம குலத்தையே காக்கக்கூடியதா இருக்கிறதுனால அது நமக்கு தண்டனை கொடுக்காது. குலதெய்வம்னு இல்லை, எந்த தெய்வமும் நமக்கு தண்டனை கொடுக்காது. நம்மளை காக்கக்கூடிய தெய்வமாக தான் அத்தனையும் இருக்கும். அதுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் மேலே. இப்ப குலதெய்வம் கோபிக்காது, நம்மளை எச்சரிக்கை பண்ணும். நம்ம தொடர்ந்து மறந்துட்டோம் அப்படின்னா மௌனமா விலகி நிற்கும், அவ்வளோதான். நமக்கு தண்டனை கொடுக்காது, எதுவுமே பண்ணாது, விலகி அமைதியா நின்னுக்கும். அப்ப காரணமே இல்லாம உறவுகள்லாம் செதறி போயிடும், பங்காளி மாரெல்லாம் செதறி போயிடுவா, சேரவே முடியாத அளவுக்கு ஆயிடும். சொத்து பிரச்சனை, எடப்பிரச்சனை, நகையை பங்கு போடுறதுல பிரச்சனை, இப்படின்னு சின்ன சின்னதா பிரச்சனை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அந்த பிரச்சனைகள் பூதாகாரமா வெடிக்கும். ஒரு நாள் எனக்கு நீ தேவையே இல்லை அப்படின்னுட்டு அவ எல்லாம் பிரிஞ்சு போற மாதிரி ஆயிடும். அப்ப மனசு அலையும்.
நம்மளோட உழைப்பு பூரா வீணா போகும். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்மளை ஒசரத்துக்கு கூட்டிகிட்டு போகும். இருந்தாலும் இந்த ஒசரத்துல கூட்டிகிட்டு போறத நில நிறுத்தணுமோ இல்லையோ, நம்ம ஒசரத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த ஒசரத்திலேயே இருக்கணுமோ இல்லையோ, அந்த ஒசரத்திலேயே நிலைக்க வைக்கக்கூடியது நம்ம குலதெய்வம். அப்ப அதனாலதான் இந்த கொலை தெய்வத்தோட நினப்பு இல்லாம எந்த ஒரு ஆன்மீக பாதையும் நம்ம தொடங்கினோம் அப்படின்னா அது நீடிச்சு நிலைச்சு இருக்காது. அப்ப குலதெய்வம் கேட்கறது என்ன கேட்கறது? எனக்கு நீ அபிஷேகம் பண்ண வேண்டாம், நீ ஆராதனை பண்ண வேண்டாம், அர்ச்சனை பண்ண வேண்டாம், என்னோட பேரை நீ சொன்னா போதும். என்னோட பேரே உனக்கு தெரியாது, குலதெய்வம் அப்படிங்கிறதே உனக்கு எனக்கு தெரியாது அப்படின்னா ஒரு சூடத்தை பொறுத்து எந்த குலதெய்வம் நீ ஆணோ பெண்ணோ நீ எனக்கு அருள் பண்ணுன்னு நீ வேண்டு, நான் எங்க இருந்தாலும் என்னுடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் குலதெய்வம். அப்ப ஒரு சின்ன நினப்பு, ஒரு சின்ன விளக்கு, ஒரு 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 பிடி குங்குமம், ஒரு மனப்பூர்வமா நம்ம சரணாகதி பண்றது, நினைக்கிறது, இது போரும் குலதெய்வத்துக்கு. எந்த குலதெய்வமும் எனக்கு வந்து ஆஹா ஓஹோன்னு படையல் போட்டுதான் நீ பண்ணணும் அப்படின்னு கேட்கல. சரணாகதியத்தான் முதல்ல குலதெய்வம் கேட்கும். நம்மளுடைய அந்த பக்தி அப்படிங்கிறது ஸ்திரமா இருக்கா அப்படிங்கிறத தான் அந்த குலதெய்வமானது எதிர்பார்க்கும். அப்ப குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உடனே தண்டனைய கொடுத்துடாது, தண்டிக்கவே பண்ணாது. அப்புறம்லாம் உடனே வந்து தண்டனை கொடுக்கறதுங்கிறது ரெண்டாம் பட்சம். குலதெய்வம் நம்மளை தண்டனையே நமக்கு கொடுக்காது. ஏன்னா அது நம்ம குலத்தை காக்கிறதுக்காக நமக்கு காத்துன்னு இருக்கக்கூடிய தெய்வம். ஸோ இதோட விளைவு நமக்கு மெதுவாக தான் தெரியும். அதாவது இப்போ ஒரு உடம்புக்கு முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அவர் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறார், டாக்டர் டேப்லெட் கொடுக்குறார், தலைவலின்னு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஜெக்ஷன் போட்ட உடனே தலைவலி நின்றுடுமா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அந்த மருந்து நம்ம உடம்புல போய் அது வேலை பார்க்கணும், நம்ம உடம்பு அதை ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் அது வேலை பார்த்து நம்மளுடைய தலைவலியை அது நீக்கும். இப்படி ஒரு சாதாரண ஒரு மருந்துக்கே அரை மணி நேரம் எடுக்கும்போது நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நம்ம வந்து விட்டு போயிடுத்து நம்ம கும்பிடுறது. அப்போ உடனே பலன் தரணும்னா எப்படி? கொஞ்சம் நாள் எடுக்குமே தவிர பலன் அப்படிங்கிறது கிடைக்கிறது உறுதி. சரி, ஏன் குலதெய்வத்தை வழிபடணும்? நம்மளுடைய கர்ம வினைகள் குறையணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றார்.
அப்ப நம்மளோட தலைமுறை மறந்துடுத்து அப்படின்னா அடுத்த தலைமுறை துன்பப்படும். மூணாவது தலைமுறைக்கு காரணமே தெரியாம தவிச்சு போயிடுவா. குலதெய்வம் எது அப்படின்னு தெரியலன்னா கூட இந்த மந்திரத்தையாவது சொல்லி ஒரு வச்சு நம்ம பண்ணிண்டே வந்தோம் அப்படின்னா அடுத்து வர சந்ததிகள் என்ன பண்ணுவா, எனக்கு குலதெய்வம் தெரியாது, எங்க ஆத்துல எங்க அம்மா வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா ஒரு விளக்கை ஏத்தி வச்சு அதுக்கு 2 பூவை வச்சு ஒரு மந்திரம் சொல்லுவா, அந்த மந்திரம் எனக்கு தெரியும், நான் அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லும். ஒரு நேரத்துல அந்த குலதெய்வம் எது அப்படிங்கிறது அவளோட பங்காளிகள் எங்கேயாவது இருந்து வந்து நம்ம குலதெய்வம் இங்க இருக்கு அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருவா. இதுதான் இப்ப இந்த மந்திரத்துல நடக்க போறது. இப்ப இந்த குலதெய்வ மந்திரம் நம்ம ஏதாவது கோரிக்கை வச்சு படிக்கணும் கிடையாது. ஏன் அப்படின்னா விட்டு போன அந்த சங்கிலி தொடர் போல இருக்கக்கூடிய அந்த தொடர்பை உயிர்ப்பிக்கிறதுக்காக நம்ம படிக்கிறோம். அதாவது ரொம்ப நாளா நம்ம கூட ஒருத்தர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபாரினுக்கு போயிருக்கா, ஒரு கூட பிறந்த தம்பியோ அண்ணாவோ யாரோ ஒருத்தர் ஃபாரினுக்கு போயிருக்கா, ஒரு 7 வருஷம் கழிச்சு திரும்ப வரா அப்படின்னா அந்த உறவு பிணைப்புங்கிறது எப்படி இருக்கும்? என் கண்ணு பூரா நிறைஞ்சிருந்தடா நீ, உன்னையே தான் நினைச்சுட்டு இருந்தேன், தீபாவளிக்கு என்ன உன்னையே தான் நினைச்சுட்டு இருந்தேனா அப்படின்னு சொல்றது இல்லையா? அது மாதிரி நமக்கும் அந்த தெய்வத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய பிணைப்பை ஏற்படுத்தும் இந்த மந்திரம் அப்படிங்கிறது. அதனால இந்த மந்திரம் அப்படிங்கிறது நம்ம கத்துக்கல, இந்த பிணைப்பின் மூலமா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போறோம். அதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கத்துக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவது. நம்ம அந்த குலதெய்வத்து பக்கத்துல போறதுக்குள்ள வழிய முதல்ல இந்த மந்திரமானது காட்டும். இன்னைக்கு காலம்பர கிளாஸ்ல சொன்னனோ இல்லையோ, அந்த விருட்ச மந்திரத்துல நான் சொன்னனோ இல்லையோ, எந்த தெய்வத்தை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டாலும் சரணாகதி பண்ணினாலும் அந்த தெய்வமானது நமக்கு முதல்ல ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு. குலதெய்வமும் அதேதான், நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அப்ப அந்த சம்பாத்தியம் பண்றது எப்படி, எந்த பொருளை என்ன பண்ணணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், பங்காளிகள் கிட்ட எப்படி பேசணும், நம்ம கிளைண்ட் கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு சொல்றது. அப்ப இந்த மந்திரம் அப்படிங்கிறது ஒரு மந்திரம் கிடையாது. இந்த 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 கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு மந்திரத்தோட தொடர்புடையது அப்படிங்கிறது கிடையாது. நம்மளை நம்ம குலத்தோட சேர்த்து வைக்கக்கூடியது இந்த குலதெய்வ மந்திரம் அப்படிங்கிறது. இப்ப பாரம்பரிய ஜோதிட முறையில படி பார்த்தோம் அப்படின்னா ஜாதக ரீதியா குலதெய்வத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, 5வது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், 5ஆம் அதிபதி உட்கார்ந்த இடம், இதை கொண்டு அது ஆண் கடவுளா பெண் கடவுளா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாதவாளுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அவளுக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கும். அப்ப குலதெய்வம் ஏதோ வந்து பிரச்சனை இல்லை, குலதெய்வ கோவில்ல அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அதனால அது விட்டு போயிடுத்து அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு என்னெல்லாம் நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். ஓகேவா?